அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியில், அருமையான வில்லேஜில் உங்களெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் வந்து போன மாதம் 14ஆம் தேதி காரைக்குடிக்கு டிஎஸ்பியாக வந்து ஜாயின் பண்ணேன். இது ரெண்டாவது நிகழ்ச்சியாக உங்கள் ஊரை வந்து பார்க்க வந்திருக்கிறேன். உண்மையிலே என்னை இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் சேர்மன் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ கூட 2-3 இஷ்யூ அதெல்லாம் முடிச்சுட்டு சரி நான் வரேன் மேடம் உங்களை பார்க்குறதுக்கு வரேன்னு சாரும் அவங்களும் வந்து இன்வைட் பண்ணாங்க. அந்த பத்திரிகை ஆசை அவர் நம்ம சீனிவாசன் சாரு எல்லாமே கூப்பிட்டாங்க. இதில் நான் ரொம்ப பேச விரும்பல, ஏன்னா நிறையா உங்களுக்கு பாடல்கள்லாம் நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுவீங்க. என்னடா இதில் வந்து போலீஸ் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரேன்னு நினைப்பீங்க. மெயினாக நான் சொல்ல வேண்டியது ரெண்டே ரெண்டு. எல்லா ஊர்லேயும் ஒரு 10 பேர் உட்காந்து பாட்டு கச்சேரி கேட்பான், 25 போலீஸ் போட்டிருப்போம் பந்தோபஸ்து. 10 பேர் பார்க்குறதுக்கு 25 போலீஸ் இருக்கும். ஆனால் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேருக்கு எங்கள் போலீஸ் 4 பேர் தான் இருக்காங்க. அவ்வளோ டிசிப்ளினான ஊரை நான் பார்க்குறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இதில் ஆண் பெண் எல்லாருமே சகோதர சகோதரி எல்லாரும் உட்காந்துருக்கிறீங்க. உண்மையிலே உங்களோட இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்குது காவல்துறைக்கு. ஏன்னா இந்த மாதிரி தான் வேணும். மக்கள் வந்து எல்லா கிராமத்துலையும் இப்படி இருந்துட்டாங்க அப்படின்னா நல்லா மழை பெய்யும், நல்லா இருப்பாங்க எல்லாருமே. இப்போ கானாடு காத்தானும் சரி, நேமத்தம்பட்டினும் சரி, அருமையான ஒரு மக்கள் இருக்க போய் தான் இதில் ஒரு சின்ன இஷ்யூ கூட இல்லை. 9 நாள் திருவிழா நடத்திருக்கீங்க, நாளைக்கும் நடத்த போகிறீங்க. உங்களுக்கு இதை கேட்டு சேர்மன் அண்டு எல்லாருமே வந்து அருமையான ஒரு டீம் வந்து, நான் கூட எலெக்ஷன் டைமாக இருக்குதே எப்படி இதை வந்து அலோவ் பண்ணுறது வைக்கிறது, 10 மணிக்கு மேலே முடிக்கணுமேலாம் யோசித்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பின்ட்ராப் சைலன்ஸில் இருக்கிறீங்க, எதுவுமே எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை காவல்துறைக்கு, அருமையாக இருக்கிறீங்க. உங்களை இன்னொரு நாள் வந்து இன்னொரு விழாவில் நான் பார்த்து உங்ககிட்டலாம் கொஞ்சம் போலீஸ் சார்பாக அவேர்னஸ் பண்ணலான்னு நினச்சேன். ஹெல்மெட் போடுறது, ஏன்னா ஹெல்மெட் போட்டு போகிறது ரொம்ப நல்லது இல்லையா? ஹெல்மெட் போடலன்னா தான் என்ன அது தலையில் அடிபடுது, கை கால்லாம் போனால் கூட நம்ம பொழைச்சிக்கலாம். தலையில் அடிபட்டுச்சுன்னா ரொம்ப சீரியஸ் ஆகிடுறாங்க, அவங்களோட இறப்பே வந்து ரொம்ப மோசமாகிடுது. அது மாதிரி நிறையா சீன்ஸ் நான் பார்த்ததுனால உங்களை மாதிரி மக்களை பார்க்குறப்ப நான் சொல்கிறது காவல்துறை சார்பாக ஹெல்மெட் போட்டுக்குங்க. ஹெல்மெட் போடலை 1000 ரூபா ஃபைன் வாங்குறாங்க, 500 ரூபா ஃபைன் போடுறாங்க, போலீஸ் எல்லாம் மோசம் அப்படிலாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. போலீஸ் வந்து 1000 ரூபா ஃபைனை வாங்கி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும், அவர் போகிறவருக்கு அடிபடக்கூடாது, தலை சேஃபானா நல்லா இருப்பார், ஒரு குடும்ப தலைவராக இருப்பார் அல்லது பசங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உங்களை மாதிரி மக்களை பார்க்குறப்ப அவேர்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டுக்குங்க, ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணக்கூடாது, ட்ரிபிள்ஸ் போகக்கூடாது, நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு எல்லாமே தெரியும், டிவியில் தெரிஞ்சிருக்கும், பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அதனால் ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு இறப்பும் ஆக்சிடெண்ட்டில் ஆன பிறகு நாங்கள் போய் அங்கே போஸ்ட்மார்ட்டத்தில் பண்ணுறப்ப அவங்களோட ரிலேட்டிவ் அழுகிறது, அப்பா அம்மா அழுகிறதெல்லாம் கண்ணால் பார்க்கறதுனால உங்களை மாதிரி ஆளை பார்க்குறப்ப நாங்கள் இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். உங்களை ஃபைன் பண்ண வேண்டியது காவல்துறைக்கு கட்டாயமே கிடையாது. உங்கள்கிட்ட 1000 ரூபா வாங்கி தான் நாங்கள் போய் அரசாங்கத்தில் சேர்க்கணும், அப்போ தான் எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்கன்றதுலாம் கட்டாயம் கிடையாது. ஆனால் உங்களோட நன்மைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டுக்குங்க, ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதீங்க, குடிச்சிட்டு மது போதையில் யாரையும் ஓட்ட விடாதீங்க. உங்கள் அப்பா போகிறப்ப வெளியே போகிறப்ப ஹெல்மெட் எடுத்து கையில் கொடுங்க, உங்கள் மனைவி எடுத்து கணவர்கிட்ட கொடுங்க, உங்கள் பையன் பைக் எடுத்துகிட்டு போகிறப்ப ஹெல்மெட் போட்டு போக சொல்லுங்கள். அப்போனா சேஃப்டியாக இருக்கும். நீங்கள் நல்லா நான் சொல்கிறத கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு வில்லேஜு. உங்கள்கிட்ட இந்த டயத்தில் வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்பளித்த சேர்மன் அம்மா அவர்களுக்கும் மேலும் அனைத்து நண்பர்களுக்கும் வில்லேஜ் பொதுமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
இப்பொழுது நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய திருவிழாவை பார்க்க வேண்டும் என்ற ஒற்றை ஆர்வத்தோடு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய காரைக்குடி சரக காவல் துணை கண்காணிப்பாளர் அருமைக்குரிய நண்பர் அவர்கள் இங்கே வருகை தந்து நம்முடைய சிறப்புரையாற்றி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. நம்முடைய சேர்மன் திருமதி ராதிகா ராமு அவர்கள் இப்பொழுது DSP Prakash sir அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அடுத்ததாக.